ஈராக்கிற்கு புதிய படையை அனுப்பும் அமெரிக்கா, மத்திய கிழக்கில் மெல்ல மெல்ல விரிவடையும் போர். ஈராக் சிரியாவில் முகாமிட்டுள்ள அமெரிக்க படைகள் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தப்பட்டு வருவதால் அவர்களின் பாதுகாப்புக்காக தொள்ளாயிரம் பேர் அடங்கிய படையை அனுப்ப உள்ளதாக பென்டகன் அறிவித்துள்ளது. சதாம் ஹுசைன் ஆட்சிக்கு பிறகு ஈராக்கை முழுவதுமாக ஆக்கிரமித்த அமெரிக்கா பிறகு அங்கிருந்து வெளியேறியது. தங்களுக்கு இணக்கமான அரசை அங்கு அமைத்தது. மேலும் ஈராக் ராணுவத்திற்கு பயிற்சி வழங்க சுமார் இரண்டாயிரம் வீரர்களை அங்கு அமெரிக்கா தங்க வைத்துள்ளது. ஆனால் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஈரானின் மிக உயரிய ராணுவ தலைவரான காசிம் சுலைமானி என்பவரை அமெரிக்கா திட்டமிட்டு கொலை செய்தது. இது ஈராக்கில் இருந்து ஈரானின் ஆதரவு பெற்ற ஷியா ஆட்சியாளர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இதனால் அமெரிக்காவுடனான உறவை முடிவுக்கு கொண்டு வர விரும்பினர். இந்த நிலையில் ஈராக் மற்றும் சிரியாவில் உள்ள ஷியா ஆயுத குழுக்கள் அமெரிக்க படைகள் மீது தாக்குதலை தொடர்ந்துள்ளன. காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதற்கு அமெரிக்கா உதவி செய்வதால் அதற்கு பதிலடியாக இந்த தாக்குதலை நடத்துவதாக அவர்கள் தெரிவித்து வருகின்றனர். அக்டோபர் பதினேழாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை பத்து நாட்களில் ஈராக்கில் உள்ள அமெரிக்க படைகள் மீது பன்னிரண்டு முறையும் சிரியாவில் உள்ள அமெரிக்க படைகள் மீது நான்கு முறையும் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் இருபது அமெரிக்க வீரர்கள் லேசான காயமடைந்தனர். இந்த நிலையில் தங்களது பாதுகாப்பிற்காக தொள்ளாயிரம் வீரர்களை அனுப்புவதாக பென்டகன் கூறியுள்ளது. இஸ்ரேல் காசா மோதல் அமெரிக்க தலையீட்டால் மத்திய கிழக்கில் மெல்ல மெல்ல பரவி வருவது அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.